என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போறா.
என்ன ஆச்சு சூர்யா சாருக்கு? எல்லா ஃபைல்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ் எல்லாமே இன்னைக்கே பார்க்கணுன்றாரு. என்ன ஏதாவது லீவ் எடுக்க போறாரா? அவர் லீவ் எடுக்கிற மாதிரி இருந்தால் தான் இப்படி பார்ப்பாரு. தெரியல, லீவு தான் எடுக்க போறாருன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, அவர் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. அவர் வந்து பார்த்துட்டு என்னன்னு சொன்னார்னா மற்ற ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ரகு சார், மார்னிங் சார். மார்னிங் ரகு. நான் கேட்டதுல என்னாச்சு? எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஆமாம் சார், நீங்கள் ஃபோனில் சொன்னதுமே எல்லா ஃபைல்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் அக்கௌண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் சார். நீங்கள் இப்போ செக் பண்ண வேண்டியது மட்டும் தான் வேலை சார். ஏன் சார் என்னாச்சு சார்? இன்றைக்கே எல்லாத்தையும் பார்க்கணுன்றீங்க? என்ன சார், ஏதாவது லீவ் எடுக்க போறீங்களா என்ன? ஆமாம் ரகு, கரெக்டாக சொன்னீங்க. நான் 1 வீக் லீவ் எடுக்க போகிறேன். அதனால தான் எல்லா ஒர்க்கும் இப்போவே பார்த்து வச்சிடலாமேன்னு பார்க்குறேன். எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு போகிறேன். அது என்ன ஏதுன்னு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஆஃப்டர் 1 வீக் அப்புறம் வந்ததுக்கப்புறம் என்னன்னு சொல்லுங்க. பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிருவோம், சரிங்களா? என்ன சார் 1 வீக்குன்னு சொல்கிறீங்க? இவ்வளோ லாங் லீவெல்லாம் நீங்கள் எடுத்ததே இல்லையே சார். எதுக்கு சார் இப்போ 1 வீக்கு? என்ன சார் வீட்டில் ஏதாச்சும் ப்ராப்ளமா சார்?
அதானே, ஒரு வாரத்துக்கு லீவா? எதுக்கு இவன் இப்போ ஒரு வாரம் லீவ் எடுக்கிறான்? அப்படி என்ன ஒரு வாரம் லீவ் எடுக்க வேண்டிய கட்டாயம் என்னன்னு தெரியலையே. பாப்போம் என்னதான் சொல்றான்னு கேட்போமே.
அது ஒன்றும் இல்லை, நான் என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஹனிமூன் போகலான்னு இருக்கேன். அதனால தான் ஒரு 1 வீக் லீவ் எடுக்கலாம் முடிவு பண்ணிட்டேன்.
என்னது ஹனிமூனா? உனக்கு கல்யாணம் ஆனது என்னால் ஏத்துக்க முடியல, இப்போ ஹனிமூனுக்கு போக போறியா? உன்னை போக விட்டாதானே. எப்படி உனக்கு ஒரு வாரம் லீவ் வேணுமா? டேய் சூர்யா கண்ணா, உனக்கு ஒரு வாரம் லீவ் கொடுத்தாதானே உன் பொண்டாட்டி கூட ஹனிமூனுக்கு போய் ஜாலியா என்ஜாய் பண்ணுவேன். அந்த லீவை கொடுக்க மாட்டேன்டா. எப்படி உன்னை இங்கேயே இருக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும். ஹனிமூன் கொண்டாட போறியா? உன் லைஃப்ல இனி ஹனிமூனும் கிடையாது, ஹாப்பியும் கிடையாது. இந்த ஜெனி மட்டும்தான் உன் லைஃப்ல. இனி உன் லைஃப் முழுக்க சோகம் மட்டும்தான்.
சார் அப்போ ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான் நினச்சேன் சார். நீங்கள் இவ்வளோ லாங் லீவெல்லாம் எடுக்க மாட்டீங்களே. நீங்கள் லீவுன்னும் போதே கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். ஓகே சார், ஆமாம் ஆமாம், சிஸ்டரை கூட்டிகிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஹனிமூன் போயே ஆகணும். ஆமாம் சார், எங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்க? டிசைட் பண்ணல ரகு, லீவ் கேட்டுட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணலான்னு இருக்கும். அவர்கிட்ட தான் கேட்கணும் எங்கே போகலான்னு. ரெண்டு பேரும் சேர்ந்து டிசைட் பண்ண வேண்டியதுதான். சார் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னா ஹனிமூனுன்னு நான் சிம்லான்னு தான் சார் போகலான்னு இருக்கேன். நீங்களும் அங்கே போங்க சார். எனக்கு தெரிஞ்சு அந்த பிளேஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேணா சிம்லா ட்ரை பண்ணி பாருங்க சார். <laughs> பார்க்கலாம் ரகு, இன்னும் எங்கேன்னு டிசைட் பண்ணல. நீங்கள் சொன்னதையும் ஆப்ஷனில் வச்சுருப்போம். கண்டிப்பாக அவளுக்கும் அந்த இடம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக அங்கே போக வேண்டியதுதான். முதல்ல லீவை கேட்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் லீவை கேட்குறேன், அதுக்கப்புறம் ஹனிமூனுக்கான பிளானை போட்டுருவோம்.
லீவா உனக்கா? கொடுத்தாதானடா.
சூர்யா, இனி நீ ஜெனிக்கு மட்டும்தான், ஜெனியை மட்டும்தான் சுத்தி வரணும், ஜெனி கூட மட்டும்தான் இருக்கணும். ஜெனியை விட்டு உன்னை தூர போகவே விட மாட்டேன்டா. அப்படி இருக்கும்போது நீ உன் பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கிறதுக்கு தேன் நிலவுக்கு போக போறீங்களா? <laughs> நிலவு மட்டும்தான் இருக்கும், அதுல தேனே இருக்காது. ஏன்னா உன்னோட தேன் இப்ப என் கையில இருக்கடா.
சார் என்ன சார் எங்களை மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன சார் எங்களை மாதிரி ஸ்டாஃபா போய் நின்று லீவ் கேட்கறதுக்கு? நீங்க நாளைக்கே வரலனாலும் சார் உங்களை எதுவும் கேட்க மாட்டாங்க சார். சார் சிம்லா போங்க சார், அதான் நல்லா இருக்கும். <laughs> டேய், என்னை விட நீ அவசரமா இருக்க. இங்க பாரு, இவ்வளவு அவசரம் ஆகாது. சீக்கிரம் வீட்டுல சொல்லி பொண்ணு பார்த்து கல்யாணத்தை பண்ணு. ஹனிமூனுக்கு நீ சிம்லாக்கு போ, நான் வேணா ஸ்பான்சர் பண்றேன். சார் பேச்சை மாத்திராதீங்க, கண்டிப்பா ஸ்பான்சர் பண்ணுங்க சார். ஏன்னா நாங்கெல்லாம் சிம்லா பக்கம் போகணும்னு நினைச்சா அது கனவோட முடிஞ்சிடும். நீங்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நான் ஹனிமூனுக்கு சிம்லாக்கு போகலாம் சார். அதுக்கு என்னடா, கண்டிப்பா பண்ணிட்டா போகுது. சரி சரி, வேலையை பார்க்கலாமா? வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்னன்னு போய் பேசலாம், ஓகேவா? ஆ ஓகேங்க சார். நீங்க கேட்ட மாதிரி எல்லா ஃபைல்ஸ், டாக்குமெண்ட்ஸ், அக்கௌண்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்டேன் சார். நீங்க பார்த்து சொன்னீங்கன்னா நான் என்னன்னு ஃபாலோ பண்ணிப்பேன் சார். ம் ஓகேடா, வா என்னன்னு பார்த்துருவோம்.
அண்ணி, அண்ணா, அண்ணி எங்க இருக்கீங்க? என்னங்க இவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன், அண்ணா அண்ணி யாருமே காணோம் வீட்டுல.
அது ஒன்றும் இல்லைம்மா, தீபாவளி இல்ல, அதான் எல்லாரும் வேலையா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம துளசியை கூப்பிட்டு பாரு.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான், எல்லாரும் கிச்சன்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்க, நான் துளசியை கூப்பிடுறேன். துளசி, ஆமாடி துளசி. அது சரி, இதுங்க தானா? நான் கூட வேற யாரும் விருந்தாளிங்க வந்துட்டாங்களேன்னு நினைச்சு அடிச்சு பிடிச்சு ஓடி வந்தேன். இதுங்க தானே தெரிஞ்சிருந்தா ரூமுக்குள்ளாரே இருந்திருப்பேன். மடி சௌந்தர்யா. என்ன? ஆமா, என்ன இந்த பக்கம்? அது ஒண்ணும் இல்லம்மா, தீபாவளி இல்ல, அதுவும் என் பொண்ணுக்கு மாப்பிளைக்கும் தலை தீபாவளி இல்லம்மா, அதான் சீர்வரிசெல்லாம் கொடுத்துட்டு மாப்பிளையும் பொண்ணையும் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேம்மா.
ஆமாம்மா சௌந்தர்யா, நானும் இவ்வளோ கூட உன்னை வந்து பார்க்கணும் தான் நினைச்சிட்டு இருந்தோமே. நீ புள்ள உண்டாக்கிறேன்னு கேள்விப்பட்டோமா, வந்து பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். என்னம்மா செக்கப்லாம் கரெக்டா போறியா?
எனக்கு என்ன, நான் மகாராணி கணக்கா தான் இருக்கேன். உங்க பொண்ணு மாதிரி நினைச்சிட்டீங்களா என்ன? என்னை பார்க்கறதுக்கு கூட யாருமே இல்லாம நான் எத்து போயிருக்கிறதுக்கு. அதெல்லாம் என்ன பார்க்க அம்மா அப்பா தம்பிங்கன்னு எல்லாரும் சூழ்ந்துதான் இருக்காங்க. உங்களை மாதிரியே என்ன?
அம்மாடி சௌந்தர்யா.
ஏங்க வேண்டாம், எதுவும் பேசாதீங்க. நம்ம துளசி இங்க இருக்கா, மனசுல வச்சுக்கோங்க. நம்ம இப்ப எதுவும் பேசக்கூடாது, அது தப்பாயிடும்.
இல்ல லக்ஷ்மி, இந்த புள்ள பேசுறத பாத்தியா? என்னமோ நம்ம பொண்ணுக்கு யாரும் பார்க்கறதுக்கு இல்லாத மாதிரி நாதி எத்து போன மாதிரி அந்த பொண்ணு அப்படி பேசுது. ச்சே, பேசுறதுக்கு முன்னாடி அடுத்தவங்க மனசு எப்படி கஷ்டப்படும் என்ன ஏதுன்னு அதை பத்தி கொஞ்சமாவது இந்த பொண்ணு யோசிச்சுதா பாத்தியா?
ஏங்க நமக்கு தெரியாதா சௌந்தர்யா குணம் எப்படின்னு? விடுங்க, அவ சின்ன பொண்ணு தானே, பாத்துக்கலாம் விடுங்க.
என்னத்த சின்ன பிள்ளை, ரெண்டாவது பிள்ளைக்கு தாய் ஆக போறான், இன்னுமா சின்ன பிள்ளையா இருக்கா இவன்?
சரிங்க விடுங்க, பாத்துக்கலாம். மாதிரி சௌந்தர்யா, துளசி எங்கம்மா இருக்கா? மாப்பிள்ளை எங்க இருக்காங்க? ரூம்ல இருக்காங்களா என்ன? சரிம்மா, நாங்க போய் பாக்குறோம். இல்லைங்க இல்லைங்க, எங்க போறீங்க? அவங்க ரூம்குள்ள போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆமா, என்ன சொன்னீங்க? சீர்வரிசை எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
எங்க பின்னாடி ஏதாவது லாரியில வருதா என்ன?
மாடி சௌந்தர்யா, என் மாப்பிள்ளையும் சரி என் சம்மந்தியும் சரி லாரியில சீர்வரிசை கேட்கல. கேட்டாங்கன்னா கடனை உடனே வாங்கியாச்சு, நான் கண்டிப்பா செஞ்சிருவேன்.
யாரு நீங்களா? அது சரி. ஆமா, ஏதோ எடுத்துட்டு வந்திருக்கேன் நீங்களே, அது எங்க வச்சிருக்கீங்க? ஏதாவது பின்னாடி எங்க வச்சிருக்கீங்களா என்ன? வெளியில இருந்து எடுத்துட்டு வர சொல்லி ஆள் வேணா விட்டு அனுப்பவா? பையெல்லாம் வெளியில வச்சிருக்கீங்களா என்ன? ஏமா சௌந்தர்யா எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? இதோ இந்த கட்டப்பையில தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஏது இந்த கட்டப்பையிலையா? இந்த கட்டப்பையில தீபாவளி சீர்வரிசை. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாதான் வருது. அது சரி, ஒண்ணும் இல்லாத இடத்துல கட்டிக்கிட்டு வந்தா இதுதான் நிலைமை. சரி சரி, அது என்னமோ எடுத்துட்டு வந்திருக்கேன் நீங்களே, எங்க அதை கொஞ்சம் எனக்கு காட்டுங்க. நானும் கண் குளிர பாத்துறேன். பார்த்ததுக்கு அப்புறமா கொண்டு போய் என் தம்பிக்கு கொடுங்க. காட்டுங்க. அது இல்லம்மா சௌந்தர்யா. ஏன் என்கிட்ட காமிச்சா உங்க குட்டு வெளிப்பட்டுரும்ல? காட்டுங்க. நீங்களும் அப்படி என்னதான் சீர்வரிசை கொண்டு வந்திருக்கீங்கன்னு நானும் பாக்குறேன்.
லக்ஷ்மி, எதுக்குமா தயங்குற? நம்மளால என்ன முடியுமோ அதுதான் செய்ய முடியும். அவங்க எதிர்பார்க்கறத நம்மளால செய்ய முடியாது. நம்ம எடுத்துட்டு வந்ததை அந்த பிள்ளைகிட்ட காட்டு. அதை பார்த்துட்டு அந்த பிள்ளை எது வேணா சொல்லிக்கிட்டு போட்டோம்.
இல்லைங்க, எனக்கு சௌந்தர்யா பத்தி நல்லா தெரியும். இப்ப நான் எதை காமிச்சாலுமே அவ நம்ம மனசு நோகடிக்கிற மாதிரி தான் பேசுவாளே. அதுக்காக தான் அவ இவ்வளவு அடம் பண்ணி நம்மளை கேட்கறாளே. வேண்டாங்க.
லக்ஷ்மி, அந்த பிள்ளை என்னதான் பேசுதுன்னு பாத்துருவோமே. அப்படி என்ன பேசலாம் என்ன? நம்ம பொண்ணுக்காக நம்ம பொறுத்துக்கிட்டு போவோம்.
இல்லைங்க.
லக்ஷ்மி, இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுமா? இப்படி ஏதாவது நடக்கும்னு தெரியும். தெரிஞ்சுதான் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொன்னேன். ஆனா நீயும் சரி துளசியும் சரி கேட்கல. அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளையும் பொண்ணு மேல எந்த அளவுக்கு பாசத்தை வச்சிருக்காருன்னு நானும் போக போக தானே புரிஞ்சுக்கிட்டேன். சரி விடு, நமக்கு தேவையே மாப்பிள்ளையும் சம்மந்தியும் தானே. அவங்க நல்லபடியா தானே நம்ம பொண்ணை பாத்துக்கிறாங்க. பரவாயில்ல, எடுத்து காட்டு.
என்ன டிஸ்கஷன்லாம் முடிஞ்சிச்சா என்ன? காட்டுவீங்களா இல்ல உங்க சீர்வரிசையை ஒளிச்சு வச்சுப்பீங்களா? ஏமா சௌந்தர்யா எப்படி எல்லாம் பேசுற? இப்ப உனக்கு என்ன, இதை காட்டணும் அவ்வளவுதானே? சரிம்மா இரு, எடுத்து காட்டுறேன். காட்டுங்க காட்டுங்க, உங்க தீபாவளி சீர்வரிசை என்னன்னு நானும் பாக்குறேன். காட்டுங்க. இருமா, இதோ இதெல்லாம் என்னம்மா, மாப்பிளைக்கு ட்ரெஸ், என் பொண்ணுக்கு ட்ரெஸ், அப்புறம் பூவு பழங்க ஸ்வீட்டு எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேம்மா. இது இந்த சட்டை என் தம்பிக்கா? ஆமா, இந்த சட்டை எவ்வளவுன்னு வாங்குனீங்க? என்ன சௌந்தர்யா, எதுக்கு விலைலாம் சொல்லிக்கிட்டு? அதெல்லாம் சொல்லக்கூடாதுமா, சீர்வரிசைன்னு செய்யணும்னு ஆயிடுச்சு. இதை போய் விலைலாம் சொல்லி வைப்பாங்களா என்ன? ஆமா ஆமாங்க, நீங்க விலையை மட்டும் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த சட்டையோட உண்மையான விலை என்னன்னு தெரிஞ்சிடும்ல. என்ன மிஞ்சி போனா ஒரு 500-600 ரூபாய்க்கு எடுத்திருப்பீங்களா?
இங்க பாருமா, அந்த சட்டையோட விலை 1700 ரூபாய். மாப்பிள்ளை பேண்ட் போட்டு வரான் வேஷ்டி கட்டு வரானு தெரியாது. அதனால ரெண்டுமே எடுத்துட்டு வந்துட்டோம். பேண்ட்டும் உள்ளதான் இருக்கு, வேஷ்டியும் உள்ளதான் இருக்கு. அதோட விலையும் 2000 ரூபாய் 2000 ரூபாய். என் மாப்பிள்ளைக்கு எப்படி எடுக்கணுமோ எனக்கு தெரிஞ்சுதான் எடுத்திருக்கேன்.
என்ன சொன்னீங்க? 2000 ரூபாவா? இது 1700 ரூபாவா? எங்க வீட்டுல தர துடைக்கிறவங்களுக்கு கூட இந்த ரேட்ல நாங்க ட்ரெஸ் எடுத்து தர மாட்டோம். அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 5000 ரூபாய் தான் ட்ரெஸ் எடுத்து தருவோம். சௌந்தர்யா, அண்ணியை பத்தி எனக்கு தெரியுமா? அவங்களுக்கு நாங்க இப்படி செஞ்சாலும் ஏத்துப்பாங்க. என் மாப்பிள்ளையும் அப்படிதான், எனக்கு தெரியுமா? அதனால அதை பத்தி நீ கவலைப்படாதம்மா, கொடு. அது சரி, எங்க அம்மா இழுச்ச வாங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதான் எங்க அம்மாவும் எதுவும் கேட்க மாட்டாங்க, என் தம்பி எதுவும் கேட்க மாட்டாங்கன்னு உங்க இஷ்டத்துக்கு செய்றீங்க, அப்படிதானே? அது என்ன, அந்த புடவைய காட்டுங்க கொஞ்சம். இதுதான் புடவையா? ஆமா ஆமா, எங்க வீட்டுல சமையல் செய்யறவங்களை கூட இப்படி எடுத்து தர மாட்டோம். ஆனா பரவாயில்ல, உங்க பொண்ணுக்கு இதுதான் கரெக்ட். உங்க பொண்ணோட தகுதிக்கு இது போதும் தான்.
ஆமாம்மா, எங்க தகுதிக்கு இது போதும் தான். என் பொண்ணுக்கு எப்படி எடுத்து கொடுத்தாலும் என் பொண்ணு ஏத்துக்குவான். அதுவும் சந்தோஷமா ஏத்துக்குவான். இப்படி குறை சொல்லலாம் மாட்டான். அதனால தான் என் பொண்ணுக்கு கம்மி விலையில எடுத்துட்டு வந்திருக்கேன். என் பொண்ணு எங்களை எதுவும் நினைக்க மாட்டா.
அது சரி, நான் எது சொன்னாலும் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு போல இருக்கு. ஆமா, இது என்ன? 2 வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், மாதுளப்பழம் ஒண்ணு, கொஞ்சோண்டு பூவு, கொஞ்சம் திராட்சை, ஒரு மாம்பழம், 4-5 பலாசலை. இதுக்கு பேரு சீர்வரிசை தட்டு. இதை நீங்க தூக்கிட்டு வந்துட்டு என் தம்பியை கூட்டிட்டு போகலான்னு வந்திருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? மாமா நில்லுங்க மாமா, இதுக்கு மேல என்னால உங்களை விரட்ட முடியல. நீங்க ஓடிட்டே இருக்கீங்க. இதுக்கு மாமா இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்கீங்க? நில்லுங்க மாமா.
ஏய் என்ன, நானும் என்ன தேய்ச்சிக்க மாட்டேன்னு தான் ஓடிட்டு இருக்கேன். இவ என்ன தேய்ச்சிக்கன்னு சொல்லி நிக்க சொல்லுவாளாமா? நான் நிக்கிறேன் மாமா. இங்க பாரு, எனக்கு இந்த எண்ணெய்லாம் எதுவும் வேண்டாம். நான் அப்படியே போய் குளிச்சுட்டு வரேன். தயவு செஞ்சு இந்த எண்ணெயை மட்டும் பக்கத்துல எடுத்துட்டு வந்துடாத.
மாமா இப்படி சொன்னா எப்படி? அத்தை இதை தேய்ச்சி தான் குளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நீங்க மட்டும் இதை தேய்க்கலாம், அத்தை என்னதான் திட்டுவாங்க.
உங்க அத்தை உன்னை தானே திட்டுவாங்க, வாங்கிக்க. ஆனா என்கிட்ட இந்த எண்ணெயெல்லாம் கொண்டு வராத சொல்லிட்டேன். இதெல்லாம் வேணாம், நீ தூக்கிட்டு ஓரம் போடி.
மாமா என்ன ரொம்ப கோவப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டேன். சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு சொன்ன கேளுங்க மாமா. நில்லுங்க, ஓடாதீங்க மாமா.
அப்படிதாண்டி ஓடுவேன். எனக்கு என்ன வேணாம் வேணாம் வேணாம், அதான் பொடி.
ஓ அப்படியா? உங்களை எப்படி என் பக்கம் வர வைக்கணும்னு எனக்கு தெரியும் மாமா. இருங்க இப்ப பாருங்க. அடி துளசி, இவரை மிரட்டினாலாம் எதுவும் எடுபடாது. இவருக்கு எப்படி போகணுமோ அப்படி போ, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
என்ன என்னமோ யோசிக்கிறோம், ஏதாவது பிளான் பண்றாலும்.
சரிங்க மாமா, நீங்க என்ன தடவை வேண்டாம், நீங்க சொல்றதும் சரிதான். இது ஒரே பிசு பிசுன்னு இருக்கும், எதுக்கு இதை போய் தடவிக்கிட்டு? நான் கொண்டு போறேன்.
பரவாயில்லையே, நம்ம சொன்னதை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான். அதான் அதான் என் பொண்டாட்டின்னு சொல்றது. ரொம்ப thanks சொல்லக்குட்டி.
சரிங்க மாமா, நீங்க எப்படி குளிச்சுட்டு வந்துருங்க. எனக்கு கிச்சன்ல நிறைய வேலை இருக்கு, நான் அதெல்லாம் முடிச்சுட்டு நான் போய் பொறுமையா குளிக்கிறேன்.
அது நீ இப்பதான் நல்ல பொண்ணு. சரி சரி நீ போ.
சரிங்க மாமா, நான் ஒரு பிளானோட வந்தேன்னா சரி, இப்போ நீங்க தான் அதுக்கு ஒத்து வரலையே, அதனால அந்த பிளானுக்கு வேலை இல்லை, நான் போறேன்.
பிளானா? என்னடி பிளானு?
இல்ல மாமா, நீ இப்ப எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு? அது நீங்க தான் என்ன வேணாம் நேட்டிங்களே. சரி விடுங்க, நான் போறேன்.
ஏய் இரு, பிளான் என்னன்னு சொல்லிட்டு போயேன்.
அது வந்து இல்ல மாமா வேணாம், அது செட் ஆகாது. ஏன்னா நீங்க தான் வேணாம்னு சொல்லிட்டீங்களே, அப்ப அந்த பிளானை சொன்னாலும் வேஸ்ட் தான். நான் போறேன்.
ஏய் இருடி, பிளான் சொல்லிட்டு அமைதியா போனா எப்படி? என்னன்னு சொல்லிட்டு போ. நீ சொன்னா என் மண்டையை வெடிச்சிடும். சொல்லுடி.
அப்படிங்கிறீங்களா? அதுவும் சரிதான். சரி பிளான் என்னன்னு சொல்றேன். அது நடக்க போறது இல்லதான், இருந்தாலும் சொல்றேன்.
ம் சொல்லு சொல்லு, என்ன பிளானு?
அது ஒண்ணும் இல்லை மாமா, இந்த எண்ணெய் இருக்குல்ல, இந்த எண்ணெயை நான் உங்களுக்கு தேய்ச்சி விட்டுடுவேன். அதுக்கப்புறம் நானும் தேய்ச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாம்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் என்ன தேய்ச்சிக்கலீங்க. சரி விடுங்க.
ஓஹோ, பிளான் அருமையா இருக்கு. இது எனக்கு தெரியாம போச்சே. ஏய் இருடி.
அப்படி வாங்க மாமா. இல்ல மாமா, நீங்க போய் குளிங்க, டைம் ஆகுதுல. எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நான் போறேன்.
ஏய் இருடி, நான் அதுக்குள்ள போறேன் போறேன்னு சொல்றேன். இல்ல நீ சொன்ன பிளான் நல்லா இருக்கு. என்ன தானே தேய்ச்சிக்கிறேன். என்ன தேய்ச்சதுக்கு அப்புறம் பிளானை ஒர்க் அவுட் பண்ணலாம்ல.
ஐயோ கண்டிப்பா மாமா, நீங்க என்ன தேய்ச்சதும் பிளானை கண்டிப்பா ஒர்க் அவுட் பண்ணிடலாம். என்னைய நீங்களே தேய்ச்சிக்கிறீங்களா இல்லைனா?
ஏய் நானே தேய்ச்சிக்கிறதுக்கு நீ எதுக்குடி? வா அந்த என்ன தேய்ச்சி விட.
அப்படி வாங்க மாமா வலிக்கு.
மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒண்ணு சொல்லடியோ. மணக்கும் சந்தனமே குங்குமமே நில்லடியோ, இனிக்கும் செந்தமிழில் சந்தம் ஒண்ணு சொல்லடியோ. சின்னமணி கிளியோ சிரிக்கும் நித்தில மணியோ. வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன்.
ஓடி சேர்ந்து குளிக்கலாம்னு சொல்லி இப்படி ஏமாத்திட்டல நீ.
நீ மாமா அப்படி சொன்னாதான் நீங்க என்ன தேய்ச்சிப்பீங்கன்னு தெரிஞ்சது, அதனாலதான் அப்படி சொன்னேன். எப்படி மாமா என் சாமர்த்தியம்?
போடி, உன் மேல செம்ம கோவமா இருக்கு. நீ பாரு, என் கோவத்தை குறைக்கணும்னா நைட்டுக்கு பெருசா இருக்கு பார்த்துக்கோ. நைட்டுக்கு மட்டும் நீ என்ன சமாதானப்படுத்தணும், அப்புறம் தானே இருக்கு.
அச்சோ பாவம் பிள்ளை, ரொம்ப கோவமா இருக்காதே. சரி சரி, நைட்டுக்கு தானே, ராத்திரி கதையை ராத்திரி பார்ப்போம். இப்ப நம்ம போய் நம்ம தலை தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுவோமா?
ஓய் என்னடி, என்னை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா? நைட்டுக்கு வாடி, அப்ப இருக்க உனக்கு கச்சேரி.
மாமா அப்பா அம்மா குரல் மாதிரி கேக்குது.
ஓய் என்ன இதுவும் ஏதாவது பிளானா என்ன இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு?
அச்சோ மாமா இல்ல, உண்மையாதான், நீங்க கேட்டு பாருங்களேன்.
அமைதியா இரு.
அண்ணா அண்ணிலாம் எங்கம்மா இருக்காங்க?
அட ஆமாடி, அந்த வாய்ஸ் மாதிரி தான் இருக்கு.
நான் தான் சொன்னேன்ல மாமா, அம்மா அப்பா தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளிக்கு நம்மள வீட்டுக்கு கூப்பிடறதுக்காக வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்க மாமா போய் என்னன்னு பார்ப்போம்.
ம் சரி சரி வாமா, போய் என்னன்னு பார்ப்போம்.
ம் சரிங்க மாமா.
சௌந்தர்யா.
நீங்க வேண்டாம், நான் தான் சொன்னேன்ல, அந்த பொண்ணு நம்மளை வேணும்னே கோவப்படுத்தணுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அமைதியா இருங்க, கோவப்படாதீங்க. நல்லா நல்லதுமா, எதுவும் பேசிக்க வேண்டாம், சொன்னா கேளுங்க. போதா குறைக்க அந்த பிள்ளை மாசமா இருக்கா, விடுங்க.
இல்ல லக்ஷ்மி, அந்த பிள்ளை என்னென்ன பேசிட்டு இருக்கு பாத்தியா?
நான் தான் சொல்றேன் இல்லைங்க, அவ நம்ம கோவப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இப்படி பேசிட்டு இருக்காளே. ஆமா, தீபாவளிக்கு வருஷனா நகை நட்டுன்னு வைக்கணும்னு தெரியாதா உங்களுக்கு? அது எதுவும் காணும் போல இருக்கு. என்னங்க, மாப்பிள்ளைக்கு வாட்சி பிரேஸ்லெட் மோதிரம்னு போடுவாங்களே, அது எதுவும் வாங்கிட்டு வரல? இல்ல பின்னாடி ஏதாவது வண்டியில வருதா? இல்லம்மா, மாப்பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம், நாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம், பையில இருக்குமா. இவ்வளத்தையும் காமிச்சிட்டீங்க, அது ஒண்ணு மட்டும் ஏன் மறைச்சு வச்சிருக்கீங்க? எடுங்க, அதையும் பாத்துருவோம். இல்லம்மா பரவாயில்ல, நான் மாப்பிள்ளை கிட்டே கொடுத்துக்கிறேன். ஏன் நாங்க பார்த்தா தங்கம் தேஞ்சிருமா என்ன? அது வந்து இல்லம்மா சௌந்தர்யா, அது அது பரவாயில்ல காட்டுங்க. அத மொத்தத்தையும் பார்த்துட்டேனே, அது ஒண்ணுத்த மட்டும் பார்க்காம என்ன பண்ண போறேன், எடுத்து காட்டுங்க.
லக்ஷ்மி, அதையும் காமிச்சிரு. இல்லைன்னா இந்த புள்ள உள்ள கூட விடாது, எடுத்து காமிச்சிரு.
சரி இருமா. இல்லம்மா இதுதான். அது என்னது, இது வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு? ஓ, பிளாட்டினம் வாங்கி வந்துட்டீங்களா என்ன? என்னம்மா என்னென்னமோ சொல்ற, அதெல்லாம் என்னன்னு கூட தெரியலையேம்மா. இது என்னது?
இங்க பாருமா சௌந்தர்யா, அது வெள்ளியில பிரேஸ்லெட். இப்போதைக்கு எங்களால அதான் முடிஞ்சது, அதான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா எங்க மாப்பிள்ளைக்கு தங்கத்துல போட்டுருவோம்.
அடச்சி, இத சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்ல? தலை தீபாவளி அதுமா தங்கத்துல வாங்கிட்டு வந்து மாப்பிள்ளைக்கு போடணும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க என்னடானா வெள்ளியில பிரேஸ்லெட்டை போட்டு ஏமாத்த பாக்குது இந்த கும்பல். இதெல்லாம் எங்க அம்மாவையும் அப்பாவையும் சொல்லணும். வேணா வேணாம் தலைப்பான அடிச்சுக்கிட்டேன், இங்கதான் போய் விழுவேன்னு சாக்கடையில வந்து விழுந்திருக்குங்க. இதுல வேற போதா வரைக்கும் என் தம்பிய அந்த ஓலை கொட்டாயில கூட்டிட்டு போய் தீபாவளி கொண்டாட கூட்டிட்டு போறீங்க. அதுவும் தலை தீபாவளி. இதுக்கு நீங்க தூக்கிட்டு வந்துட்டீங்க இது எல்லாத்தையும். இதுங்கெல்லாம் என்ன ஜென்மங்கன்னு தெரியல.
இங்க பாருமா சௌந்தர்யம்.
அம்மா, அம்மா, அப்பா, மாமா, நான் சொன்னேன்ல அம்மா அப்பாவோட குரல் கேக்குது, அவங்க தான் வந்திருப்பாங்கன்னு. நான் சொன்ன மாதிரி வந்துட்டாங்க பாத்தீங்களா?
அது சரி, என் பொண்டாட்டி சொன்னா எல்லாம் சரியா தாண்டி இருக்கும்.
போங்க மாமா. என்னங்க கோவப்படாதீங்க, மாப்பிள்ளையும் பொண்ணும் இருக்காங்க, அவங்களுக்கு எதுவும் தெரிய வேணாம். சௌந்தர்யா பேசுறதெல்லாம் நம்மளோட போகட்டும், விடுங்க. ஏதாவது தெரிஞ்சா வீணா குடும்பத்துல பிரச்சனை வருங்க. நல்ல நல்லதும் எந்த பிரச்சனையும் வேணாம், அமைதியா இருங்க.
என்ன லக்ஷ்மி, என்ன பேசிட்டு இருக்க நீனு? இந்த புள்ள பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தானே இருந்தா? நெஞ்சில ஈட்டி எடுத்து குத்துற மாதிரி பேசிட்டு இருந்தான். நீ என்னடா அமைதியா இருன்னு சொல்ற?
இங்க பாருங்க, சொன்னா கேளுங்க. சூர்யா மாப்பிள்ளையும் துளசியும் இருக்காங்கல்ல, வேணாம், சொன்னா கேளுங்க.
என்ன நீ உன்ன என்ன மாமா இவ்வளவு நாள் வீட்டு பக்கமே ஆளை காணோம்? அது ஒண்ணும் இல்லையா மாப்பிள்ள, பக்கத்து ஊர்ல கொஞ்சம் வேலை, அதான் இந்த பக்கம் வர முடியலையா.
சும்மா ஏதாவது சொல்லாதீங்கப்பா. பக்கத்துலயே வீட்டை வச்சுக்கிட்டு வர முடியலன்னு எப்படி எல்லாம் சமாளிக்கிறீங்க நீங்க? போங்கப்பா. <laughs> துளசி, நீங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசினா எப்படி? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்களாம் என்ன தேய்ச்சி குளிச்சிட்டீங்களா? அதை ஏமா கேக்குறீங்க? எப்படியும் இவரு உட்கார வச்சு தேய்ச்சி குளிக்க வச்சாச்சு. என்னனாலும் ஓடுறாருமா. <laughs> டேய் சூர்யா, உன் மாமனாரும் மாமியாரும் உனக்கு தீபாவளி சீர்வரிசை கொண்டு வந்திருக்காங்க. வா வாங்கிக்க. என்னால கையில கூட வச்சிருக்க முடியல, அவ்வளவு வெயிட்டா இருக்கு பாத்துக்க.
அக்கா எதுக்கு இப்ப இப்படி பேசிட்டு இருக்கான்? தேவையில்லாம ஏதோ பேசி யார் மனசையும் காயப்படுத்தாத. அதெல்லாம் கொடுத்துட்டு போ.
ஆமாண்டா, உனக்கு நான் மட்டும்தான் தப்பா தெரியுமே எப்பவுமே. நான் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். இங்க பாரு, உன் மாமனார் வீட்டு சொத்து, வேண்டா வாங்கி வச்சுக்க.
நீ சொன்னாலும் சொல்லாதனாலும் நீ எப்பவுமே தப்புதான். அது என் மாமனார் வீட்டு சொத்து தான். அதை கொடுத்துட்டு நீ உள்ள போ. போக்கா.
அது சரி, நான் சரியா சொல்லிட்டேனா? யாருக்கும் பொறுக்காதல்ல, அதான் எல்லாத்தையும் மூடி மறைக்கணும்னு நினைப்பீங்களா? இந்தா பொடி.
அட மாமா, ஷர்ட் சூப்பர் மாமா. எனக்கு பிடிச்ச கலர்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நானும் ரொம்ப நாளா இந்த கலர் எடுக்கணும் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நேரம் தான் கிடைக்கல. நான் என்ன நினைச்சேனோ அது என் மாமனார் செஞ்சுட்டாரு. ஏய், உன் புடவை பார்த்துட்டு அமைதியா இருக்கா? நல்லா இருக்கல சொல்லுடி.
ஆமா மாமா, நீங்க சொல்றது உண்மைதான். அம்மா, புடவை ரொம்ப அழகா இருக்குமா. நான் எப்படி எதிர்பார்த்தேனோ அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஆனா என்ன, ரொம்ப ரேட் அதிகமா இருக்கு. ஏமா இவ்வளவு ரேட் கூட வாங்குனீங்க?
ஆமா மாமா, விலை ரொம்ப கூட தான். நான் எடுத்த கூட இப்படிலாம் கூடலாம் எடுக்க மாட்டேன் மாமா. அட என்ன என் மாப்பிள்ள, இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லிக்கிட்டு. அது மட்டும் இல்ல, உனக்கு ரொம்ப நாளா இந்த கலர் சட்டை வேணும்னு நீ எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு எனக்கு தெரியும். நீ தான் அவர் இருந்தாரு, அதான் நான் பார்த்தேனே டாக்டர் மாப்பிள்ள, அவர்கிட்ட பேசியிருக்கிறதெல்லாம் நான் கேட்டிருக்கேன். ஆமா அதானே பார்த்தேன், என்னடா நமக்கு பிடிச்ச கலரை எடுத்துருக்கானு. அப்ப என்னை நல்லா ஃபாலோ பண்ணிருக்கீங்க அப்படிதானே? ஆமா என் மாப்பிள்ள, என் மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு பார்த்துல நான் எடுக்கணும். அதுதான். அது சரிங்க மாமா. ஏய் அது என்னடி, அது காட்டு.
இதுவா மாமா, டெல்லியில பிரேஸ்லெட் எடுத்து வந்திருக்காங்க உங்களுக்கு தான்.
எனக்குன்னு சொல்லிட்டு நீயே வச்சுட்டு இருக்க காட்டுடி. மாமா நீங்க சும்மா சொல்லக்கூடாது, நான் என்னெல்லாம் ஆசைப்பட்டனோ அது எல்லாமே கரெக்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டீங்க. இனிமே எனக்கு என்னெல்லாம் வேணுமோ நான் ஆசைப்பட்டுட்டு அமைதியா இருக்கக்கூடாது. எது வந்தாலும் உங்ககிட்ட சொல்லிடணும் போல இருக்கு. அப்போ என் மாமனார் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு. ஆமா என் மாப்பிள்ள, உனக்கு இன்னும் என்னென்ன வேணும்னு சொல்லு, எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து தரேன். அதுக்கு என்ன மாமா, இனிமே கேட்க வேண்டியதுதான்.
அம்மா அப்பா உள்ள வாங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்கம்மா. நாங்க போய் கிளம்பி வந்துடுறோம், நம்ம நம்ம வீட்டுக்கு போலாம். ஐயோ, இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. ரெண்டு குழஞ்சிக்கிறத பார்த்தா ஷப்பா முடியல. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தேன் தொலைய சுத்திரேன் எனக்கு. நான் போய் தொலைகிறேன். இது வந்துமா துளசி? சரி, நீங்க முதல்ல போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க. மாப்பிள்ள நீங்க போங்க மாப்பிள்ள, போய் ட்ரெஸ்ஸை போட்டு வாங்க. போங்க மாப்பிள்ள.
கண்டிப்பா தான். ஏய் அத்தை மாமா கிட்ட பேசிட்டு இரு. அவங்களுக்கு குடிக்க ஏதாவது கொடு. அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிட்டு வா, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
ம் சரிங்க மாமா, இந்தாங்க எல்லாம் எடுத்துட்டு போங்க.
ம் கூடி. அம்மா நீ எப்போ உள்ள வருவ?
உங்களை போங்க மாமா.
ஏய், இப்படி சொன்னா எப்படி? வாடி, தனியா ட்ரெஸ் மாத்தணும்ல, போர் அடிக்கும்ல, நீ வந்தா நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான் கூப்பிடுறேன். வாடி.
உங்களை போங்க மாமா, அம்மா அப்பா இருக்காங்க, போங்க.